அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking Channel. நம்ம பூந்தியை பொரிக்காமலே லட்டு எப்படி செய்வதாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இந்த டேஸ்ட்டு ரொம்ப பக்காவாக இருக்குங்க. குழந்தைங்க வந்து ஸ்வீட் எதனா கேட்டாங்கன்னா டக்குன்னு சீக்கிரம் கொஞ்ச நேரத்துலேயே இதை செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த டெக்ஸ்சரும் செமையாக வந்திருக்குங்க. நம்ம இதுக்கு கடலப்பருப்பு ஊற வச்சு தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 2 கப் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி 2 கப் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டுங்க. 1 மணி நேரம் ஊறட்டும். இப்போ தட்டை திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாங்க. வடிகட்டி பிறகு ஒரு 3 கையளவு நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி போட்டுடுங்க. இப்போ வடைக்கு அரைக்கிற மாதிரி நம்ம கொரகொரப்பாக தாங்க அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த டெக்ஸ்சர் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்த பிறகு கடாயில் கல்லெண்ணெய் வச்சுருக்கேங்க. கல்லெண்ணெய் காய்ச்சதும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் போட்டுக்கலாங்க. இது ப்ளைன் வடை செய்கிற மாதிரி தாங்க. வடைக்கு நம்ம நான் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் விடுவோங்க. இதுக்கு வடைக்கு முன் ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துடலாங்க. ஒரு 90% குக் ஆனால் போதும். இப்போ பாருங்கள், இது கரண்டியால் வச்சு திருப்பி விடுங்க. இந்த மாதிரி திருப்பி விடுங்க. நல்லா வேகட்டும். ஒரு 90% குக் ஆனால் போதுங்க. இதுதாங்க பர்ஃபெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் பொரிச்ச எல்லா ப்ளைன் வடையும் எடுத்துடலாங்க. பாருங்கள், உள்ளே பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இதை இன்னும் சின்ன சின்ன வந்து பீஸாக்கி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஃபைன் பவுடராக வந்துடுச்சு. இந்த மாதிரி எல்லா ப்ளைன் வடையும் நம்ம அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு பேனில் 2 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. 2 கப்பு கடலப்பருப்புக்கு 2 கப் சர்க்கரை சரியான அளவாக இருக்கும். இப்போ 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு ஒரு சர்க்கரை வந்து ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2.5 கப்பு சர்க்கரையாக எடுத்துக்கோங்க. நல்லா கரையட்டும் சர்க்கரை எல்லாம். இந்த மாதிரி கரைஞ்ச உடனே இப்போ கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. பச்சை கருப்பு இருந்தால் அதையும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தூளாக்கி சேர்த்துக்குங்க. நல்லா வாசனையை கொடுக்கும் பச்சை கற்பூரம். இப்போ பாருங்கள், ஒன் ஸ்டிங் கன்சிஸ்டன்சி பார்க்குறேன், வரலை, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், ஒன் ஸ்டிங் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த கடாயில் அரைச்ச ப்ளைன் வடை மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்த பிறகு இப்போ சிரப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா மிக்ஸ் ஆகட்டும் நம்மளுக்கு.
இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சிரப்பை சேர்த்து நல்லா கிளறுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிரப்பை ஊற்ற ஊற்ற அந்த வந்து மாவு ஃபுல்லாக வந்து அந்த சிரப்பை அப்சர்வ் பண்ணிவிடும். இப்போ நம்ம எல்லா சிரப்பையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறிக்குங்க. சிரப்பு எல்லா மாவையும் அப்சர்வ் பண்ணட்டுங்க. வெயிட் பண்ணுங்க. நம்மளுக்கு வேணும்னா முந்திரி திராட்சையும் இந்த ஸ்டேஜில் வறுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. எல்லா சிரப்பையும் மாவு இழுத்துக்குச்சு. நம்மளுக்கு கெட்டி பதம் வந்துடுச்சு. இது சரியான பதம் பாருங்கள். பிடிச்சா நம்மளுக்கு இந்த மாதிரி பிடிப்பு வரணும். அதுதான் கரெக்டாக கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு. கொஞ்சம் சூடாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மாவை எடுத்து உருண்டை பிடிக்கலாங்க. நல்லா கையால் நல்லா அழுத்தி பிடிச்சிக்குங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக நம்மளுக்கு சுவையான லட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ரெண்டாவது லட்டும் இப்போ இது மாதிரி பிடிச்சிக்குங்க. ஒரு கப்பு கடலை பருப்புக்கு நம்மளுக்கு மீடியம் சைஸ்னால் 8 லட்டு வருங்க. 2 கப்புக்கு 16 லட்டு வருங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் லட்டு பிடிச்சிக்கலாங்க. Kids one of the favourite ரெசிபிங்க. நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. Thank you for வாட்சிங் this video.